இது மாதிரி Ajith படங்கள்லையும் Vijay படங்கள்லையும் ஒரு பாட்டு வைரல் ஹிட் ஆகி இருக்கும். ஆனா அந்த பாட்டை யார் பாடி இருந்தாங்க அப்படிங்கிற விவரம் உங்களில் பெரும்பாலானவங்களுக்கு தெரியாத விதமா ஒரு அண்டர் ரேட்டட் பிளேபேக் சிங்கராக இருந்து இது மாதிரி Ajith படங்கள்லையும் Vijay படங்கள்லையும் பாடி மெகா ஹிட்டான பாடல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்குள்ள வந்த படங்கள்ல இருந்த பாடல்களை பத்தின பார்ட் ஒன் வீடியோ தான். இதே மாதிரியான பார்ட் டூ வீடியோ வேணுமா அப்படின்னு உங்களில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ற பட்சத்துல அதுக்கான பார்ட் டூ எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நம்ம சேனல்ல சீக்கிரமே வரும். அதோட இந்த வீடியோவில் நம்ம காமிக்க போற பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வழக்கம் போல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தமிழ் சினிமா மியூசிக் லவ்வர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ கொடுக்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thala Thalapathy படத்துல வித்தியாசமான சிங்கர்ஸ் பாடுன லைன் அப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வரிசையில நம்ம முதல்ல பார்க்க போறது Ajith நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டுல வெளிவந்த அமராவதி படத்துல வந்த உடல் என்ன உயிர் என்ன அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான மெலடி சாங். இந்த அமராவதி படத்துக்கு பாலபாரதி அப்படிங்கிறவர் மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த பாடலை வைரமுத்து எழுதியிருந்தாரு. இந்த பாட்டை அசோக் அப்படிங்கிற ஒரு புது பாடகர் தான் பாடியிருந்தாரு.
ஓடும் நதியெல்லாம் கடலோடு, உடலெல்லாம் மண்ணோடு, உயிர் போ.
ஒரு புது பாடகர் தான் இந்த பாட்டை பாடியிருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாதபடி ஒவ்வொரு வரியையும் ரசிச்சு பாடி பாடலை பார்த்த நாமளும் உருகி போற அளவுக்கு ரொம்ப சூப்பரா பாடியிருந்தாரு அசோக். ஒரு காதலோட பிரிவை நேட்டிவிட்டியான குரல்ல கொடுத்ததால இந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் ரசிச்சு கேட்கப்படுற ஒரு பாட்டா தான் இருந்துட்டு இருக்குது. அதுலயும் இந்த பாட்டுக்கு நடுவுல வர்ற ஹம்மிங் எல்லாம் வேற ரகம்னே சொல்லலாம். Thala Ajith நடிச்சிருந்த முதல் படத்திலேயே இப்படி ஒரு சூப்பரான பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போற பாடகர் முகமது அஸ்லாம். இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல Vijay நடிச்சு வெளிவந்த பூவே உனக்காக படத்துல ஒரு பாட்டை பாடியிருந்தாரு. ஆனா அந்த ஒரு பாட்டு இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸா இருக்கக்கூடிய பாட்டு. ஓபியாரி பானிபூரி அப்படிங்கிற செம்ம மியூசிக்கல் பீட் பாட்டை தன்னோட வித்தியாசமான குரல்ல ரொம்பவே சூப்பரா பாடியிருந்தாரு முகமது அஸ்லாம்.
ஓ பியாரி பானி பூரி பம்பாய் நாரி நீதா எங்க நகுமா.
எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக்ல வாலிப கவிஞர் வாலியின் வரிகள்ல இந்த பாட்டு அப்ப ஒரு Trending ஆன பாட்டா கூட இருந்துச்சு. இந்த ஹம்மிங்க கேட்ட அடுத்த நிமிஷமே இது எந்த பாட்டு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண விதமா ஒரு சூப்பர் ஹிட் ரகமா அமைஞ்ச பாட்டு தான் முகமது அஸ்லாம் பாடின இந்த பாட்டு. இந்த வரிசையில மறுபடியும் ஒரு Vijay படத்து பாட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல சிவா அப்படிங்கிற ஒரு புது மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ண Vijay நடிச்சு வெளிவந்திருந்த லவ் டுடே படம். இந்த படத்துலையும் முகமது அஸ்லாம் Vijay க்காக ஒரு சூப்பரான மெலடி சாங்கை பாடியிருந்தாரு. ஏன் பெண்ணென்று பிறந்தாய் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ் கிளாசிக் மெலடி சாங்கை முகமது அஸ்லாம் Vijay பாடின மாதிரியே பாடி இன்னைக்கு வரைக்கும் பல லவ்வர்ஸோட செல்போன் ரிங்டோனா வச்சிருக்கிற பாட்டாவும் இது ஹிட் அடிச்சது.
ஏன் ஒரு பாதி சிரித்தாய்?
ஒரு பவர்ஃபுல்லான பாடகரா முகமது அஸ்லாம் இருந்தா கூட இந்த பாட்டை மெலடி டச்ல பாடி எல்லாரையும் அசர வச்சிருந்தாரு. பாடலோட வரிகளுக்காகவும் பாடின விதத்துக்காகவும் இந்த பாட்டு ஒரு மெகா ஹிட் அடிச்ச பாட்டுன்னே சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல ஒரு Ajith பாட்டை பார்த்தோம், அதுக்கப்புறம் ரெண்டு Vijay பாட்டை பார்த்தோமா. இப்ப மறுபடியும் ஒரு Ajith பாட்டு. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருந்த தீனா படத்துல வர்ற ஒரு பாட்டு. இந்த பாட்டை முருகன் எம் ஐயர் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பாடகர் பாடியிருந்த நீ இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற வாலியோட வரிகள்ல பவதாரிணியோட சேர்ந்து முருகன் ஐயர் பாடியிருந்தாரு. பாட்டோட ஆரம்பமே யுவன் மியூசிக்ல அமர்க்களமா ஆரம்பிக்கும். அதோட அன்பே அன்பே அப்படின்னு ஹை பிச்சுக்கு பாடகர் போகும்போதெல்லாம் பாட்டு வேற லெவல்ல தெரிக்கும்னே சொல்லலாம். முருகன் ஐயர் பாடின இந்த வரிகளுக்காகவே பாட்டை ரிப்பீட் மோட்ல கேட்டவங்க பல பேர் இருக்காங்க. குறிப்பா இந்த பாட்டுல Ajith தோட மேனரிசத்துக்கு முருகன் ஐயரோட வாய்ஸ் அவ்வளவு ஆப்டா இருந்ததுன்னே சொல்லலாம். புதுமையான பாடகர்கள் பாடின Ajith Vijay பாட்டோட லிஸ்ட்ல அடுத்து நம்ம பார்க்க போறதும் ஒரு Ajith பாட்டு தான். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல சரண் டைரக்ஷன்ல பரத்வாஜ் மியூசிக்ல Ajith நடிச்சிருந்த அட்டகாசம். இந்த படத்துல என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சிங்களா? தல ஆந்தம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் Ajith ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடுற விதமா அமைஞ்ச பாட்டு தான் தலை போல வருமா. வைரமுத்து எழுதின ஹீரோயிசம் தெரிக்கக்கூடிய வரிகளை அர்ஜுன் தாமஸ் அப்படிங்கிற ஒரு அண்டர் ரேட்டட் Playback Singer தான் பாடியிருந்தாரு.
விண்ணை வீழ்த்த ஒரு வில் இல்லை, இவனை வீழ்த்த ஒரு தில் இல்லை, எவனை நம்பி.
Ajith ஃபேன்ஸோட நாடி நரம்பெல்லாம் தெரிக்கிற விதமா ஃபுல் அண்ட் ஃபுல் Ajith மாசை பத்தி சொல்ற பாட்டா இது அமைஞ்சிருந்தது. Vijay Ajith படத்துல பாடின அண்டர் ரேட்டட் Playback Singer பாடல் வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போற பாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல தினா மியூசிக்ல Vijay நடிச்சிருந்த திருப்பாச்சி படத்துல வர்ற ஒரு பாட்டு. அண்ணன் தங்கை சென்டிமெண்ட்டை ரொம்ப அழகா உணர்வு பூர்வமா சொல்லக்கூடிய ஒரு பாடலா வந்திருந்த என்ன தவம் செஞ்சு புட்டோம் அண்ணன் தங்க ஆகி புட்டோம் அப்படிங்கிற பாட்டை இசையமைப்பாளர் தினாவே Vijay க்காக பாடியிருந்தாரு.
அண்ணன் தங்கை பாசமலர் வகையறால வந்த இன்னொரு சென்டிமெண்ட் பாட்டா இது ஹிட் அடிச்சது. இந்த லிஸ்ட்ல அடுத்த பாட்டு Ajith படத்துல இருந்து கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல Ajith நடிச்சிருந்த வரலாறு படத்துல வர்ற ஒரு பாட்டு. இந்த படத்துல வர்ற இளமை இளமை அப்படிங்கிற பாட்டை Vijayக்காக ரெண்டு சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியிருந்த முகமது அஸ்லாம் இப்ப Ajithுக்காக பாடியிருந்தாரு. ஏ ஆர் ரஹ்மானோட ஃபுல் ஃபிளட்ஜ் மியூசிக்கல் பீட்ல இந்த பாட்டு அமைஞ்சு ஒரு சூப்பர் ஹிட் பாடலாகவும் மாறி இருந்துச்சு. இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போற ஒரு பாட்டும் முகமது அஸ்லாம் Vijayக்காக பாடின பாட்டு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல Vijay நடிச்சிருந்த அழகிய தமிழ் மகன் படத்துல வரக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட பழைய பாட்டை ரீமிக்ஸ் பண்ண பாட்டா அமைஞ்ச பொன்மகள் வந்தாள் அப்படிங்கிற ஒரு பாட்டை முகமது அஸ்லாம் சூப்பரா பாடியிருப்பாரு.
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும்.
இதுக்கு முன்னால வந்த ரீமிக்ஸ் பாடல்கள்லாம் தொடர்ந்து சொதப்பிட்டு வந்த நிலையில ரஹ்மானோட மியூசிக்ல இந்த ரீமிக்ஸ் பாட்டு ரொம்பவே சூப்பரா அமைஞ்சிருந்தது. Vijayயோட ஸ்டைலிஷான டான்ஸ் மூமெண்ட்ஸுக்கு முகமது அஸ்லாமோட குரல் ரொம்ப ஆப்டா அமைஞ்சிருந்ததுன்னே சொல்லலாம். இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போற ஒரு பாட்டு Vijay பாட்டு தான். ஆனா இந்த தடவை கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு புதுமையான பாடகர் பாடியிருந்த ஒரு பாட்டு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல மணி சர்மா மியூசிக்ல Vijay நடிச்சிருந்த போக்கிரி படத்துல வசந்த முல்லை போலே வந்து அப்படிங்கிற பாட்டை ஒரு சின்ன ஹிஸ்டாரிக்கல் பிட்டை கிருஷ்ணமூர்த்தி Vijayக்காக பாடியிருந்தாரு. முழு பாட்டும் வேற ஒரு டோன்ல இருக்க கிருஷ்ணமூர்த்தி பாடின இந்த பிட்டு மட்டும் வேற ஒரு டோன்ல சூப்பராகவே அமைஞ்சிருந்தது. இந்த லிஸ்ட்ல மறுபடியும் ஒரு ஹிட் சாங் Ajith படத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல Ajith நடிச்சிருந்த ஏகன் படத்துல இருந்து ஏய் சாலா அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பாடலை முகமது அஸ்லாம் மறுபடியும் Ajithக்காக பாடியிருந்தாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருந்த பாடலா இது அமைஞ்சிருந்தாலும் முகமது அஸ்லாமோட குரல் Ajithோட மேனரிசத்துக்கு ரொம்பவே சூப்பரா பொருந்தி போய் பாடலும் ஒரு ஹிட்டான பாடலா அமைஞ்சிருந்துச்சு. Thala Ajith ரொம்பவே ஸ்டைலிஷா டான்ஸ் பண்ண ஒரு சில பாடல்கள்ல இந்த பாடலும் ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடகர்கள் எல்லாமே ஒரு படத்துக்கு ஒரு பாடல்கள் தான் பாடியிருந்தாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற படத்துல நான்கு வித்தியாசமான பாடகர்கள் தளபதி Vijayக்காக பாடியிருக்காங்க. Vijay ஆண்டனி மியூசிக்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல Vijay நடிச்சிருந்த வேட்டைக்காரன் படத்துல வரக்கூடிய நான்கு பாடல்கள். புலி உருமுது புலி உருமுது அப்படின்னு எல்லாம் ஹீரோயிசம் தெரிக்கக்கூடிய கபிலன் எழுதிய இந்த பாட்டை அனந்த் அப்படிங்கிற ஒரு புது பாடகர் தான் பாடியிருந்தாரு. ஒரு புது பாடகர் இந்த பாட்டை பாடியிருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸான Playback Singer பாடினதை விட முழு பாடலையுமே ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா ஹை பிச்லேயே பாடி அசத்தி இருப்பாரு பாடகர் அனந்த்.
பலக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன் பாமரனின் கூட்டு.
இதே படத்துல ஒரு டூயட் சாங்கா அமைஞ்சிருந்த ஒரு சின்ன தாமரை கண்ணில் பூக்குதே அப்படிங்கிற ஒரு பாட்டை சுசித்ராவோட சேர்ந்து பாடகர் கிரிஷ் Vijayக்காக பாடியிருந்தாரு.
ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே.
படம் வெளிவந்த டேட்ல சன் மியூசிக்லாம் அடிக்கடி விரும்பி கேட்கப்படுற மெலடி சாங்காகவும் இந்த பாடல் அமைஞ்சிருந்தது. இதே வேட்டைக்காரன் படத்துல இன்னொரு ஃபோக் சாங்கா எல்லாரையும் ஆட்டம் போட வச்ச ஏன் உச்சி மண்டையில சுருங்குது அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பாட்டை Vijayக்காக கிருஷ்ண ஐயர் அப்படிங்கிறவர் பாடியிருந்தாரு. அதுவும் அவரு இப்படியெல்லாம் பாடும்போது மண்டைக்குள்ள மியூசிக் பீட் போய் ஒரு சுத்து சுத்தி நம்மளெல்லாம் எந்திரிச்சு ஆட்டம் போட வச்ச பாடலா அமைஞ்சிருந்தது. கிருஷ்ண ஐயர் இந்த பாட்டை சோபா சந்திரசேகரோடையும் சக்தி ஸ்ரீ கோபாலனோடையும் சேர்ந்து பாடியிருந்தாரு. Vijayயோட வித்தியாசமான டான்ஸ் ஸ்டெப்ஸ்னாலையும் கிருஷ்ண ஐயரோட மெட்டாலிக் வாய்ஸ்னாலையும் இந்த பாட்டு ஒரு மெகா ஹிட் பாடலா அமைஞ்சிருந்தது. இந்த படத்திலேயே இன்னொரு லவ் டூயட் மெலடியா அமைஞ்சிருந்த கரிகாலன் கால போல அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பாடலை கவிஞர் கபிலன் வித்தியாசமான வரிகள்ல முழு பாட்டையும் எழுத அந்த பாட்டை சுஜித் சுரேசன் அப்படிங்கிற ஒரு புதுமையான பாடகர் பாடியிருந்தாரு.
கண்ணு பட போகுதுன்னு கன்னத்தில மச்சான்.
ஒரு பெண்ணை வித்தியாசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி வர்ணிக்கிற விதமா அமைஞ்ச இந்த பாட்டை தன்னோட குலையும் குரலால இன்னும் மெருகேத்தி கொடுத்திருந்தாரு சுஜித் சுரேசன். Ajith Vijay படங்களை பாடின அண்டர்ரேட்டட் Playback Singer பாடின பாடல்கள் வரிசையில அடுத்ததா மறுபடியும் ஒரு Ajith பாட்டு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல பரத்வாஜ் மியூசிக்ல Ajith நடிச்சிருந்த அசல் படத்துல எங்கே எங்கே மனிதன் எங்கே அப்படிங்கிற ஒரு சூப்பரான பாட்டை கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு புது பாடகர் பாடியிருந்தாரு.
எங்கே எங்கே மனிதன் எங்கே மனிதன் உடையில்
வாழ்க்கையோட லட்சிய தத்துவங்களை சொல்ற விதமா சோகமும் வீரமும் கலந்ததா இந்த பாட்டு அமைஞ்சு கிட்டத்தட்ட எஸ்பிபி பாடின மாதிரி ஒரு சூப்பரான மாடுலேஷன்ல கார்த்திகேயன் Ajithுக்காக ரொம்ப அட்டகாசமா பாடியிருந்தாரு.
காணும் போது வானம் இருந்திட கண்டேன் நான்.
பாடலோட இடையில வரக்கூடிய இது மாதிரியான ஒரு சில வரிகளை கேட்கும்போது எஸ்பிபி பாடினாரா இல்ல கார்த்திகேயன் பாடினாரா அப்படிங்கிற சந்தேகம் கூட உங்களுக்கு வரலாம். அவ்வளவு சூப்பரா பாடியிருந்தாரு கார்த்திகேயன். இந்த வரிசையில மறுபடியும் ஒரு Vijay படத்துல இருந்து மூணு பாடல்களை பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுல ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்ல சங்கர் டைரக்ஷன்ல Vijay நடிச்சிருந்த நண்பன் படத்துல இருந்து மூணு பாடல்கள். அதுல படத்தோட டைட்டில் சாங்கா வரக்கூடிய என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான் அப்படிங்கிற பாட்டை கிரிஷ் ரொம்ப சூப்பரா பாடியிருப்பாரு.
நீ எங்க போன எங்க மச்சான்?
படத்தோட முக்கியமான கட்டத்துல வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பின் வழியை சொல்லக்கூடிய பாடலா அமைஞ்சிருந்த நல்ல நண்பன் இல்லை என்றால் அப்படிங்கிற பாட்டை ராமகிருஷ்ணன் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு புதுமையான பாடகர் பாடியிருந்தாரு.
இறைவனே இறைவனே.
இவரோட குரல்ல படத்துல இந்த சீன் வரும்போதெல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்பவே எமோஷனா கனெக்ட் ஆயிருப்பாங்க. அப்படி ஒரு தாலாற்ற குரலோட இந்த பாட்டை ராமகிருஷ்ணன் பாடியிருந்தாரு. இதே படத்துல லட்சியத்தை அடைய முடியாத வழியை சொல்லக்கூடிய பாடலா அமைஞ்சிருந்த எந்தன் கண்முன்னே அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பாடலை புதுமையான பாடகர் ஆலாப் ராஜு பாடியிருந்தாரு.
இதயா இதயா எதிர்பார்த்தேன்.
இந்த வரிசையில இதுவரைக்கும் நம்ம பதினெட்டு பாடல்களை பார்த்திருக்கோம். இந்த பதினெட்டு பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த எந்த தமிழ் சினிமா மியூசிக்கல் காம்போவை பத்தின வீடியோ வேணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி.